Hello friends, welcome to sush channel. நம்ம இன்றைக்கி இந்த யூஃபோர்பியா மில்லி பற்றி தாங்க பார்க்க போனோம். இதை வந்து கிங் ஆஃப் தான்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இதோட நேட்டிவ்னு பார்த்தீங்கன்னா மெடகாஸ்கருங்க. இதெல்லாம் இந்த பிளான்ட் வந்து ரொம்ப அதாவது ஹார்டி பிளான்ட்டுங்க, ரொம்ப ஈஸி டு க்ரோ பிளான்ட். இப்போ நீங்கள் புதுசாக கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு எந்த செடி வைக்கணும்னு தெரியாதுங்க, அவங்களுக்கு அது எப்படி கேர் பண்ணணும்னு தெரியாது. ஸோ அப்படி இருக்கிற பிகினர்ஸ் வந்து இந்த பிளான்ட்டை நீங்கள் வச்சு வளர்க்கலாங்க. ஏன்னா இது ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ் பிளான்ட்டுங்க. இது இது ஒரு வாட்டி நீங்கள் நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சிட்டிங்கனாவே போதுங்க. அதுக்கு எந்த கேரும் நம்ம பண்ண தேவையில்ல. இது அது பாட்டு தானாக நல்லா வளருங்க இது. அதனால பிகினர்ஸ்க்கு வந்து இந்த பிளான்ட்டை வந்து நல்லா நீங்கள் வாங்கி வைக்கலாங்க. இது என்ன பண்ணாலும் இந்த செடி வந்து எதுவும் ஆகாதுங்க. இது நல்லா வளரும். இது இதுக்கு தண்ணி அப்பப்போ ஊற்றணுன்னா இல்லைங்க, ten days once fifteen days once கூட ஊற்றலாம். அதே மாதிரி ஃபர்டிலைசர் கூட கொடுக்கணும்னு தேவையில்லை. இது இது வந்து நான் லோக்கல் நர்சரியிலேருந்து தான் வாங்க வாங்கிட்டு வந்தேன். இந்த செடின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லியான செடிங்க இது. இது வந்து நர்சரி உங்களுக்கு லோக்கல் நர்சரியிலேயே உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸில் தாங்க கிடைக்காது. இந்த பிளான்ட் வந்து நீங்கள் வேறு ஆன்லைன்லன்னு பார்த்தீங்கன்னா two fifty three hundred rupees மேலே இருக்குங்க. இது ரொம்ப காஸ்ட்லியான பிளான்ட்டு தான் இது. இந்த பிளான்ட் வந்து இப்போ நிறைய வீட்டுங்களில் இது வாஸ்து பிளான்ட்டாக வளர்க்குறாங்க. இது வீட்டு முன்னாடி வச்சிங்கன்னா ரொம்ப நல்லதுன்னு நிறைய வீட்டு முன்னாடி இதை வளர்க்குறத பார்த்துருப்போம். ஒரு பாட்டில் வச்சுருப்பாங்க. அப்படி இல்லைன்னா இது கீழே நம்ம மண்ணில் வச்சோம்னா அது பெரிய மரம் மாதிரி ஆகிடுங்க இது. இதுக்கு வந்து பாட்டிங் மிக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வரும்போது அவங்க வந்து நர்சரியில் இருக்கிறவங்க ஒரு சின்ன கவரில் வச்சு அதில் வந்து கோகோ பீட் அப்புறமா ரெட் சாயில் வேறு எதாவது கலந்து மிக்ஸ் பண்ணி வைப்பாங்கங்க. ஸோ நீங்கள் வீட்டுக்கு வந்த உடனே அந்த நீங்கள் சாயிலை சேஞ்ச் பண்ணிவிடுங்க. அதை வந்து நம்ம என்ன மாதிரி பாட்டிங் மிக்ஸ் இதுக்கு யூஸ் பண்ணலான்னா இது வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் சாண்ட் அப்புறமா கார்டன் சாயில் அப்புறமா கொஞ்சமாக கம்போஸ்ட் போடுங்க. இது அதுலேயே இந்த செடி வந்து ரொம்ப நல்லா வளருங்க. இது வந்து நீங்கள் இன்டோர்லேயும் வைக்கலாம், அட் the same time அவுட்டோரும் வைக்கலாங்க. இது வந்து நீங்கள் இன்டோரில் வைக்கும் போது செடி நல்லா வளருங்க. அட் the same time பூவும் பூக்கும். பட் நீங்கள் அதுவே இதுக்கு ஃபுல் டே இதுக்கு சன்லைட் விழுந்துச்சுன்னா அது பூவோட கலர் வந்து நல்லா பிரைட் கலராக டேர்ன் ஆகிடுங்க. அதுவே நீங்கள் இன்டோரில் வச்சிங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்காதுங்க கலர். பூ நல்லா பூக்கும், செடியும் நல்லா வளருங்க. ஆனால் அந்த மாதிரி கலர் வந்து உங்களுக்கு அவ்வளோ பிரைட்டாக இருக்காது இது. அதனால் இது ஃபுல் சன்லைட் பட்டால் இந்த செடிக்கு வந்து இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுங்க. இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குங்க. இப்போ என்கிட்ட இருக்கிறது வந்து இது எல்லோ கலர், அம்மா பிங்க்கும் ஒன்று இருக்குங்க. இதில் வந்து ஒயிட் இருக்குது, பர்பிள் இருக்குது, அப்புறமா டபுள் ஷேடில் இருக்குங்க. அந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குங்க இதில். இதில் வந்து ரெண்டு வெரைட்டி வருதுங்க. இந்த இப்போ என்கிட்ட இருக்கிறது வந்து இதில் வந்து பூ பாருங்கள் கொஞ்சம் பெருசாக இருக்குது. அதே மாதிரி அதோட லீவ்ஸ் பார்த்திங்கன்னா பெருசாக இருக்குங்க.
ஆனால் இந்த பிளான்ட் வந்து இதில் வந்து இன்னொரு வெரைட்டி வர்றது வந்து அதில் பூ வந்து குட்டியாக இருக்குங்க. ஆமாம், லீவ்ஸும் சின்னதாக இருக்கும். இது பாருங்கள், இந்த ஸ்டெம் வந்து எவ்வளோ பெருசாக இருக்குது, எவ்வளோ திக்காக இருக்குதுன்னு. இது வந்து நிறைய முள்ளுங்க இருக்குங்க. அதனால நீங்கள் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். இது இந்த செடியை நீங்கள் ஹேண்டில் பண்ணும்போது க்ளவுஸ் போட்டுக்கணுங்க. ஏன்னா அதோட முள் பாருங்கள் எவ்வளோ ஷார்ப்பாக, ரொம்ப ஷார்ப்பாக இருக்குங்க. அதனால் இதை ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். இது நீங்கள் பார்க்கலாம் வாங்க பாருங்கள், இது ஸ்டெம் ஃபுல்லாக இப்படி தாங்க தான்ஸ் இருக்கும். இதில் முள் இருக்கும், நிறைய முள்ளுங்க இருக்குங்க அங்கங்கே. நம்ம லீவ்ஸ் அப்புறமா கொஞ்சம் ஃப்ளவர்ஸ் நிறைய இருக்கும். இதை வந்து நம்ம ஈஸியாக ப்ராப்பகேட் பண்ணலாங்க. இதை எப்படி ப்ராப் அதாவது எப்படி புது நம்ம இப்போ ஒரு செடி வாங்கின்னு வந்து வச்சாவே போதுங்க. இதில் நிறைய செடிங்க பண்ணலாங்க. இதை வந்து நம்ம சின்ன கட்டிங்ஸ் எடுத்து, ஸ்டெம் கட்டிங்ஸ் எடுத்து அதை வந்து நம்ம ஒரு த்ரீ உடனே அதை வந்து வேறு பாட்டில் வைக்கக்கூடாதுங்க. நம்ம ஒரு சின்ன ஸ்டெம் கட்டிங் எடுத்தோம்னா அது வந்து ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் அதை அப்படியே காய விட்டுடுங்க. அதை விட்டுட்டு அப்புறமா நீங்கள் கொஞ்சம் அதாவது சாண்ட் அப்புறமா கார்டன் சாயில் கொஞ்சம் கம்போஸ்ட் போட்டு அதில் அந்த இந்த கட்டிங்ஸ் எடுத்து அதில் வச்சுட்டு நீங்கள் டைரக்ட் சன்லைட்டில் வச்சுடுங்க. இது வந்து நம்ம வேறு செடிங்கள்லாம் என்ன பண்ணுவோம்னா நம்ம கட்டிங்ஸ் எடுத்து வச்சு அது ரூட் ஃபார்ம் ஆகிற வரைக்கும் நம்ம ஷேடில் வைக்குவோங்க. ஆனால் இந்த செடி வந்து அப்படி இல்லைங்க. இதை நீங்கள் கட்டிங்ஸ் எடுத்துகிட்டு வந்து அதை வந்து த்ரீ ஃபோர் டேஸ் அப்படியே ட்ரை பண்ணிவிட்டு, அதாவது காய விட்டுட்டு அதை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் பாட்டிங் மிக்ஸில் வச்சோன்னே டைரக்ட் சன்லைட்டில் வச்சாதாங்க இந்த செடி வந்து நல்லா வளரும். இது இதுக்கு தண்ணின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து அதிகமாக தண்ணி தேவைப்படாதுங்க. இதெல்லாம் டெசர்ட்டில் வளரக்கூடிய பிளான்ட்ஸ். அதனால் இதுக்கு வந்து ஒரு fifteen days twenty days once நீங்கள் தண்ணி ஊற்றினாலே போதுங்க. இது இதுக்கெல்லாம் ரொம்ப அதிகமாக தண்ணி தேவைப்படாது. இது இந்த பிளான்ட் வந்து இது வந்து ரொம்ப பாய்சனஸ் பிளான்ட்டுங்க. இது இதோட லீவ்ஸ் அதாவது இதில் ஒரு மாதிரி பால் மாதிரி வருங்க. அது வந்து நம்ம ஸ்கின் மேலே இதில் ஹை ஐஸில் கண்ணில் எதுனா பட்டுச்சுன்னா அது அலர்ஜிக் ஆகிடுங்க. அது அதனால் நம்ம இதை ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். இது அதே மாதிரி பெஸ்ட்டு எது அதாவது பெட்ஸ் எதுனா வீட்டில் இருந்துச்சுன்னா அதுவும் நம்ம அதுங்களுக்கும் ரொம்ப டேஞ்சரஸுங்க. அது இப்போ கேட்டம்மா டாக் எதுனா இருந்தால் அது ரொம்ப டேஞ்சரஸ். அது இது எதுனா சப்போஸ் இது எதுனா இந்த லீவ்ஸ் அது எதுனா சாப்பிட்டா அது டயோரியா மாதிரி ஆகிடுங்க. அதனால் இந்த பிளான்ட் வந்து கொஞ்சம் பாய்சனஸ் பிளான்ட் தாங்க. இது இது வந்து கொஞ்சம் பாய்சனஸ் பிளான்ட்டுன்றதுனால இதில் வந்து அதிகமாக பூச்சி தொல்லை எதுவும் இருக்காதுங்க. பெஸ்ட்டு அந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் எதுவும் இருக்காது. இதுக்கு வந்து ஃபர்டிலைசருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதுக்கு ஃபர்டிலைசர் வந்து தேவையே இல்லைங்க. இதுக்கு ஃபர்டிலைசர் வந்து அப்படி எதுனான்னா நம்மளுக்கு ஃபைவ் ஃபைவ் மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து எதுனா ஒரு லிக்விட் ஃபர்டிலைசர் கொடுத்தாவே போதுங்க. இது இந்த பிளான்ட்டு நல்லா வளரும். இது இதை வந்து நீங்கள் அதிகமாக பூ பூக்கணுன்னா நீங்கள் இது பூ பூத்து முடித்தோடனே அப்பப்பப்போ நீங்கள் இதை ட்ரிம் பண்ணி விட்டுட்டே இருங்க. அது கட் பண்ணி விட்டுட்டே இருந்தாங்கன்னா நீங்கள் அது நல்லா அடர்த்தியாக வளர்ந்து அதில் நிறைய எப்போ உங்களுக்கு செடி நல்லா அடர்த்தியாக வளருதோ அப்போ அந்த டைமில் வந்து அதுக்கு வந்து நிறைய அதிகமாக பூ பூக்குங்க. இது வந்து நீங்கள் முடிஞ்ச அளவு அப்பப்போ நீங்கள் கட் பண்ணி விட்டுட்டே இருந்தீங்கன்னா தாங்க இந்த செடியில் வந்து அதாவது அதிகமாக பூ பூக்கும். பாருங்கள், இப்போ காமிக்கிற பாருங்கள், நான் ஒரே ஒரு இலை தாங்க பிச்சேன். பாருங்கள், அந்த அதுலேருந்து ஒரு மாதிரி பால் மாதிரி வந்திருக்குது. அது அதுதாங்க, அது ரொம்ப டேஞ்சருங்க. அது கண்லேயோ இல்லை அதாவது க ஸ்கின் மேலே எதுனா அது விழுந்துச்சுன்னா அது அலர்ஜி ஆகிடுங்க. அதனால நீங்கள் இந்த பிளான்ட்டு வந்து நீங்கள் க்ளவுஸ் போட்டுட்டு தாங்க நீங்கள் எதுனா பண்ணணுன்னா பண்ணணும். அப்படி இல்லைன்னா நல்லா கையை வாஷ் பண்ணிவிடுங்க இதை ஹேண்டில் பண்ணோடனே. அதனால சின்ன குழந்தைங்க எதுனா வீட்டில் இருந்தால் அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஏன்னா இதில் முள்ளும் அதிகமாக இருக்குங்க. அட் the same time இந்த லீவ்ஸில் வந்து இந்த மாதிரி அதாவது பால் வர்றதுனால அது கொஞ்சம் டேஞ்சர். இது இதை வந்து நீங்கள் பிரைட் சன்லைட்டில் வைங்க. நான் வந்து இதை வந்து எங்கள் வீட்டு என்ட்ரன்ஸில் தாங்க நான் இந்த அதாவது இந்த செடியை வச்சுருக்கிறேன் நான். இது வாஸ்து பிளான்ட்டுன்றதுனால எல்லாரும் நிறைய பேர் இப்போது என்ட்ரன்ஸில் வைக்கிறாங்க. இதை இதை நம்ம சின்ன பாட்டில் தாங்க வச்சுருக்கிறேன். இது கொஞ்சம் பெருசானோடனே நீங்கள் அந்த பிளான்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பாட்டை சேஞ்ச் பண்ணலாங்க. இது இப்போ இது இன்னும் கொஞ்சம் பெருசாக கூட இந்த பாட்டில் நம்ம வைக்கலாம். இன்னும் கொஞ்சம் பெரு ரொம்ப ஹைட் ஆகிடுச்சுன்னா நீங்கள் அது வேறு பாட்டுக்கு நீங்கள் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. இது இல்லை உங்கள் வீட்டில் நீங்கள் அதாவது உங்கள் வீட்டு முன்னாடி இடம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வைக்கலாம். நம்ம அது அந்த செடியை அது முன்னாடி வைக்கலாங்க. இதில் வந்து பூன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருஷம் ஃபுல்லாக இதில் பூ பூத்துட்டே தாங்க இருக்கும். இது இதுக்கு இந்த சீசனுன்னெல்லாம் எதுவும் இல்லைங்க. இது இது வருஷம் ஃபுல்லாக இது வந்து பூ பூத்துட்டே இருக்குங்க. இது இது வந்து ப்ராப்பகேஷன் சில செடிங்கெல்லாம் அதுக்கு ஒரு பர்டிகுலர் பீரியட் இருக்குங்க. இந்த சீசனில் வச்சாதான் அது கட்டிங்ஸ் வச்சாதான் அந்த செடி வளரும்னு. ஆனால் இந்த செடிக்கு வந்து அந்த மாதிரி எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லைங்க. இது நீங்கள் எந்த டைமில் வச்சாலும் பரவாயில்லைங்க. இது நல்லா எந்த சம்மரில் வச்சாலும் பரவாயில்ல, வின்டரில், ரெய்னி சீசன்னு எப்போ அதில் கட்டிங்ஸ் நீங்கள் வச்சாலே அந்த செடி வந்து நல்லா வளர்ந்துடுங்க. இதுக்கு வந்து சீசனுன்னே இல்லைங்க. அதனால தான் இது ரொம்ப ஹார்டி பிளான்ட்டுங்க. இது கேர் எடுக்க தேவையில்ல, நம்ம ஃபர்டிலைசர் கொடுக்க தேவையில்ல. அட் the same time நம்ம ப்ராப்பகேஷன் பண்ணும்போது அதுக்கு இந்த சீசனில் தான் இது பண்ணணும்னு இல்லைங்க. அது அதாவது ரெய்னி சீசனில் மாத்திரம் என்ன ஆகும்னா அது அதிகமாக மழை பேஞ்சிச்சுன்னா அது மேலே பட்டுச்சுன்னா அது வந்து லீவ்ஸ் எல்லாம் கீழே விழுந்துடுங்க. கீழே விழுந்துடாது. அப்புறமா கொஞ்ச நாள் பொறுத்து அது சன்லைட் வந்தோடனே நல்லா வந்தோடனே அந்த செடி வந்து மறுபடியும் நல்லா வளர ஆரம்பிக்கும். இது இது ரொம்ப ஈஸியாக வளர்க்கக்கூடிய பிளான்ட்டுங்க. லோ மெயின்டெனன்ஸ் பிளான்ட் இது. இது யார் வேணாலே இந்த பிளான்ட்டை ஈஸியாக வளர்க்கலாங்க. இது பாருங்கள், இதோட ஃப்ளவர்ஸ் பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. அது பெட்டல்ஸ் அந்த இதுங்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. அது டைரக்ட் சன்லைட் பட பட அது இன்னும் கலர்ஃபுல்லாக ரொம்ப பிரைட் கலர்ஸ் ஆகுங்க இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.